ஹேமா அறிக்கை குறித்தும் மலையாள திரையுலகம் குறித்தும் மூத்த நடிகை ஷர்மிளா பரபரப்பு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதனை தற்போது விரிவாக பார்க்கலாம்.
உத்தமனாக வேடம் தரித்து பதுங்கியிருந்த பலரின் முகத்திரையை ஹேமா அறிக்கை கிழித்திருப்பதாக கறார் காட்டியிருக்கிறார் நடிகை சார்மிளா. தமிழ் ரசிகர்களுக்கு நன்கு அறிமுகமான நடிகை சார்மிளாவுக்கு கேரள சினிமா கொடுத்தது கருப்பு பக்கங்கள் தானாம். அந்த வேதனை அவரின் வார்த்தைகளில் தெரிகிறது.
ரொம்ப நாளா ஒருத்தங்களால மறைஞ்சிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஒரு தப்பான வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு நாள் எல்லாம் வெளிப்படுதான் ஆகும். That is the thing. And லேடிஸ்க்கு வந்து ஒரு இத்தனை வருஷமா வந்து ஒரு ஒரு கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம இருந்தாங்க. இப்ப கை கொடுக்க ஆள் வந்துருச்சு, அதனால அவங்க கொஞ்சம் ஓப்பன் அப் ஆறாங்க, அவ்வளவுதான்.
இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு மிகவும் சுத்தம் எனவும் பேசியிருக்கிறார் அவர்.
எனக்கு நடக்கல, எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி தமிழ்ல நடந்ததும் இல்லை, யாரும் அப்ரோச் பண்ணதும் இல்லை, கேட்டதும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தமிழ் is clean.
ஓகே.
அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. இங்க நான் தமிழ் படம் கம்மியா பண்ணிருக்கேன், அங்க மலையாளத்துல அதிகமான படங்க பண்ணிருக்கேன்.
நடிகைகள் பலர் தற்போது வரை தான் எப்படி மலையாளத்தில் அத்தனை படங்களில் நடித்தேன் என ஆச்சரியமாக பார்ப்பார்கள் எனவும், இது குறித்து என்னிடமே கேட்டிருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார் சார்மிளா.
நிறைய பேர் என்கிட்ட கேக்குற ஒரே கேள்வி, நீங்க எப்படி இத்தனை படம் மலையாளத்துல பண்ணீங்க, நாங்க போனோம் 2 நாள் இந்த மாதிரி நடந்துச்சு திருப்பி வந்துட்டோம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
ம். ம். ம்.
ஸோ கேரளால போய் நீங்க எப்படி இத்தனை படம் நீங்க ஹீரோயினா தாக்கு பிடிச்சிங்க, எப்படி பிரச்சனையே வரலையான்னு கேட்டாங்க.
பொதுவாக திரையுலகில் இளம் பெண்கள் மீதுதான் இத்தகைய பாலியல் துன்புறுத்தல்கள் நிகழ்த்தப்படும் எனவும், ஆனால் மலையாள திரையுலகில் வயது வித்தியாசம் பார்க்கப்படாது எனவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்துகிறார்.
உண்மையிலே சொல்ல போனா இந்த ஏஜுக்கு மேல தமிழ்ல வந்து எங்களுக்கு பிரச்சனை வர சான்சஸ் இல்லை, ரொம்ப கம்மி.
ம்.
பட் மலையாளத்துல வந்து வயசு வித்தியாசம் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
That is the only problem.
Okay.
இந்த ஏஜ்லயும் எனக்கு அங்க பிரச்சனை இருக்கு.
ம்.
இப்பவும் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி கூப்பிடுறவங்க இருக்காங்க. ஒரு ஏஜ் வரைக்கும் கேர்ள்ஸ் பின்னாடி போவாங்க, ஒரு ஏஜுக்கு அப்புறம் உங்களை அக்கா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே. ஓகே.
பட் கேரளால அப்படி கிடையாது. என்ன ஏஜ் ஆனாலும் வயசான லேடியா இருந்தா கூட துரத்துறாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டுல அது இல்லை. இந்த புது புதுசா சினிமா எடுக்க வரவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சினிமா நடிகைனா பேன் பாக்குறாங்க. இந்த சினிமா நடிகை, ஆஹா இவங்க பக்கத்துல வருவாங்களா, தொட்டு பார்க்க முடியுமா, இந்த மாதிரி இருக்கிற கொஞ்சம் ஆர்வ கோளாறுங்க தான் சினிமா எடுக்கிறேன்னு வந்துட்டு இந்த லொல்லெல்லாம் பண்றது.
ம். ம். ஓகே.
ப்ரொஃபஷனல் டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணிருக்கேன். சிபி மலையில் சார், பரதன், பத்ரன், இவங்க சித்திக்லால், இவங்க எல்லாரோடையும் நான் ஒர்க் பண்ணிருக்கேன்.
ம்.
அவங்க எல்லாரும் என்கிட்ட நம்ம பிஹேவ் பண்ணதில்லை, நல்லா டீசெண்டா தான் இருந்திருக்காங்க.
ம்.
இவங்க பணத்தை ஆசை, பாப்புலாரிட்டி ஆசை எந்த ஒரு எதுவுமே கேட்காம போய் சினிமா ஷூட்டிங் போயிடுறது.
ம்.
அங்க போயிட்டு இவர் இப்படி பண்ணார், அவர் அப்படி பண்ணாருன்னா முன்னாடியே கேட்டு முடிச்சுக்குங்க விஷயத்த.
ம். ம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் ஏதாவது வருமானு கேட்டுருங்க ஒரு கேள்வி.
தமிழகத்தில் புதிதாக குழு ஒன்றும் அமைக்க தேவையில்லை எனவும், தற்போதைய நடிகர் சங்கமே வலுவாக இருப்பதாக கூறிய சார்மிளா, நடிகர்கள் விஷாலிடமும் கார்த்திக்கிடமும் தாராளமாக புகாரளிக்கலாம் என்கிறார்.
நான் என்ன சொல்றேன், நடிகர் சங்கம் இப்ப பவர்ஃபுல்லா தானங்க இருக்கு. விஷால் கார்த்திலாம் வந்ததுக்கு அப்புறம் பிரிட்டி ஸ்ட்ராங்கா தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இவங்க தமிழ் ஆர்டிஸ்ட் இங்கேயே கம்ப்ளைண்ட் பண்ணலாமே, இவங்க கிட்டயே சொல்லலாமே.
கேரள விவகாரம் குறித்து நடிகைகள் பலரும் இதுபோல் கருத்துக்களை சொல்லி வருவதும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளும் ஒருவிதமான பதற்ற நிலையை தொடர வைத்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.